ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? விஜயா வந்து பார்வதியை தனியாக கூட்டிகிட்டு போய், நீ நீங்கள் நடந்துக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, சிவன்கிட்ட சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்கா, அவங்க உனக்கு கேக் கொண்டு வந்து கொடுக்கறதும் பொக்கே கொண்டு வந்து கொடுக்கறதும் இது கூட இது வந்து கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி இருந்துட்டு சொல்கிறாங்க, நாங்கள் ஃப்ரெண்டாக தான் பழகுறோம், தப்பாக எதுவும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ம விஜயா சொல்கிறாங்க, என்னமோ எனக்கு இதெல்லாம் சரியாக படல அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா மனோஜோட நண்பர் வந்து ஒரு கேப் புக் பண்ணுறாங்க. அது வந்து முத்தோட கேப் தான். அப்புறமா கார் வர்ற காருக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் எங்கே அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாங்க. நான் தான் கேப் புக் பண்ணேன் அப்படின்னு சொல்லி மனோஜோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. ஏன் உங்கள் வண்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாங்க. நான் எனக்கு ரெண்டு நாளைக்கு நேரம் சரியில்லைப்பா, அதனால தான் நான் கார் எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்து, உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா ஏன் காரில் ஏறுறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு மனோஜோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, எனக்கு தான்ப்பா, நான் தான் வண்டி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான் உன் வண்டியை புக் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்புறமா மனோஜோ மனோஜுக்கு வந்து அந்த ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாங்க, உங்களோட பேசக்கூடாதுன்னு என் பொண்டாட்டி சொல்லிட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என் ஆபத்தில் இருக்கிற நேரத்தில் வந்து என்னைய விட்டு போட்டு அப்படியே போயிட்டீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, எப்பா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நான் எவ்வளவு உதவி பண்ணியிருப்பேன், இதுக்காகவா என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆமான்னு சொல்லிட்டு சரி ரெண்டு பேரும் ஃபோனை வச்சிட்றாங்க. அதை கேட்டுட்டு இருந்த முத்து இருந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏதோ நடந்திருக்குது அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜோட ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறாங்க, முத்து இது மாதிரி எல்லாம் நடந்திருக்க கூடாதுங்க அப்படின்னு வந்து முத்து போட்டு வாங்குறாங்க. அதை கேட்டுட்டு மனோஜோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு, ஆமாம் என்னோடய அண்ணனாச்சே எப்படி தெரியாமல் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உட உடனே மனோஜோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, அந்த ராஜா ராணி மனோஜ் வந்து தப்பாக பேசின வீடியோவை வச்சு மிரட்டினதால தான் அவனை வந்து நீ அவங்க வீட்டில் போய் கொஞ்சம் நடி, அவனை அவங்கக்கிட்ட ரா ராணிக்கிட்ட நேரடியாக போய் தப்பாக நடந்துக்கிற மாதிரி கொஞ்சம் நடிக்க சொன்னேன், ஆனால் அவர் அவன் வந்து ஓவராக பில்டப் பண்ணி மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த ராணி வந்து கத்தனை கத்தில் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் மூணு பே மூணு லேடிஸு சேர்ந்து மனோஜை விளக்கமாத்தாலே அடிச்சிருக்காங்க அப்படின்னு எல்லா உண்மையும் மனோஜோட ஃப்ரெண்டு சொல்லிடுறான். அதை கேட்டுட்டு முத்து சும்மா இருப்பாங்களா? உடனே முத்து இருந்துக்கிட்டு ரா மனோஜோட ஃப்ரெண்டுக்கிட்டே கேட்குறாங்க, ராணியோட வீடு எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாங்க அவங்க வீட்டு வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா முத்து வந்து அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. முத்து வந்து மனோஜ் ரூம்பை தட்டி வாடா வெளியே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை இருந்துக்கிட்டு என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருங்கப்பா அவன் வந்துடட்டும், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி ஹாலில் நின்று அவன் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறான், இவன் நேற்று ஒரு பொண்ணுக்கு உதவி பண்ணனேன்னு சொன்னான்ல, அதெல்லாம் உண்மைதான், அந்த பொண்ணு இப்போ அவனை பாராட்ட வந்திருக்கான் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜயா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா என் பையன் எல்லாத்துக்கும் நல்லது தான் பண்ணியிருக்கான், ஆனால் நீங்கள் தான் யாரும் நம்பலை அப்படின்னு சொல்லி ரொம்ப பில்டப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் முதல்ல வந்து மனோஜோட ஃப்ரெண்டு வர்றாங்க. மனோஜ் அதை பார்த்துட்டு நீ என்னடா இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருடா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கொஞ்சம் நேரத்தில் ராஜாவும் ராணியும் வந்துடுறாங்க. அவங்க அவங்கள பார்த்துட்டு மனோஜும் ரோஹிணியும் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்புறமா உடனே ரோஹிணி வந்து விஜயா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அப்புறமா விஜயா பார்த்துட்டு இவ தானே நம்ம வீட்டில் அன்னைக்கு வேலைக்கு வர்றேன்னு சொ சமைக்க வர்றேன்னு சொல்லி வந்தவ அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துக்கிட்டு ஓடி வந்து விஜயா பக்கத்தில் நின்றுக்கிட்டு இவங்க தான் பணத்தை திருடி இருக்காங்க, அப் அதுவும் இல்லாமல் மனோஜை மிரட்டி பொருளெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜயா இருந்து அதை கேட்டுட்டு உடனே இதுவும் வேறையா அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. அதெல்லாம் சரி, இப்போ என்னத்துக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு நான் தான் அவங்கள வர சொன்னேன், அவங்களுக்கு நியாயம் வாங்கி தரதான் வர சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுக்காக நியாயம் கேட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க விஜயா. நடந்த விஷயத்தெல்லாம் முத்து சொன்னதும் அண்ணாமலை வந்து மனோஜை பார்த்து கேட்குறாங்க, ஏன்டா மனோஜ் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, அவன் எல்லாம் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவன் முழிச்சிட்டு இருக்கிறத பார்த்தாலே தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நான் எதுவும் தப்பாக நடந்துக்கல, உண்மையை வர வைக்கிறதுக்கு தான் இப்படியெல்லாம் பண்ணினேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஐடியா கொடுத்ததே இவன் தான் அப்படின்னு சொல்லி மனோஜோட ஃப்ரெண்டை காட்டுறாங்க. அதுக்கு விஜயா கேட்குறாங்க, நம்மளுக்கு எங்கே அறிவு போச்சு, யார் ஐடியா கொடுத்தாலும் நம்மளுக்கு அறிவு வேண்டாமா அப்படின்னு சொல்லி மனோஜை திட்டுறாங்க. உடனே ரோஹிணி இருந்துக்கிட்டு மனோஜ் மேலே எந்த தப்பும் இல்லை ஆண்டி, இவங்க தான் பொய் சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ராணி இவங்க தான் என்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணினாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜயா என்ன சொல்லியிருப்பாங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.